கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
இனியன் மாலு கழுத்துல கூட தாலி கட்டலாம். அப்படி சொல்லுங்க மாமி. மாமினா மாமி தான். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க ஒருத்தவங்க தான் எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கீங்க. இவளை பாருங்க, எப்ப பாரு பழைய பஞ்சாங்க மாதிரி அது பண்ணாத இது பண்ணாத இப்படி இருக்காத அப்படி இருக்காத. அப்பப்பா எப்படி மாமி இவ்வளவு பெத்து எடுத்தீங்க? என்னால முடியல மாமி. ச்சே, அம்மா ஏமா இப்படி இருக்கீங்க? உங்களாலதான் அவ ரொம்ப கேட்டு போயிட்டு இருக்காளே. இப்போ இந்த விஷயத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அம்மா நீங்க பேசுனது மாலு பேசுனது மட்டும் அப்பாக்கு தெரிஞ்சது பிரச்சனை எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியலம்மா. இங்க பாரு அஞ்சு, அமைதியா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. மாலு அவ அப்படியே அவங்க அப்பா மாதிரி, அதனால அவ அப்படிதான் இருப்பா. நீ அவ சொல்றதெல்லாம் காதுல வாங்காத. உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணு. என் பொண்ணு நீ எது பண்ணாலும் சரியாதான் இருக்கும். அவளுக்கு அந்த சாமர்த்தியம் பத்தாது. நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ தாராளமா பண்ணு. அம்மா உனக்கு எவ்வளவு ஃப்ரீடம் வேணாலும் கொடுக்குறேன், பண்ணு. Mummy love you so much mummy. இதுதான் மம்மி எனக்கு வேணும். சொல்லிட்டீங்களே? நீங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி உங்க வாய் முகத்தை பாலிக்கும். இனியன் மாமா கடைசி நிமிஷத்துல என் கழுத்துல தான் தாலி கட்டுவாங்க. கட்ட வெப்ப மம்மி. ச்சே, ஏன் நான் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. இனியன் மாமா அந்த பொண்ணை பிடிச்சதுனாலதான் போய் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்ப கல்யாணம் வரைக்கும் வரப்போகுது. ஆனா நீங்க என்னடானா இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஏமா நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காத. ஒருவேளை அந்த கல்யாணம் நின்னு நீ சொன்ன மாதிரி இனியன் மாமா மாலு கழுத்துல தாலி கட்டுறாங்கன்னு வச்சுக்கோ. ஆனா இனியன் மாமா மனசுல இருக்கிறது அந்த பொண்ணு தானே. அந்த பொண்ணை மனசுல வச்சுக்கிட்டு மாலுக்கு வாழ்வாங்களா என்ன? அஞ்சுமா கல்யாணமே நின்னுதாமா. கல்யாணம் நின்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு மனசுல நினைச்சிட்டு என்ன பண்ண போறாரு? கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வாழ்ற வழியா தான் பாப்பாரு. அதெல்லாம் நாள் போக போக நான் மாமாவை சரி பண்ணிடுவேன். அவரை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதனால உன் வேலையை நீ பாரு. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பாத்துறேன். அப்படி சொல்லுமா மாலு, நம்ம நினைச்சது கண்டிப்பா நடக்கணும். மாலு நீ பண்றத பண்ணு. மா ரொம்ப தப்பா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா நீங்க ரெண்டு பேரும். வேண்டாம்மா, அப்பா பாவம்மா. ஏற்கனவே அப்பா என்ன தப்பு பண்ணாருன்னு தெரியலம்மா. ஏற்கனவே உமையாலத்தான் அப்பா கிட்ட பேசாம இருக்காங்க. அப்பா ஒரு ஒரு நாளும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் நீங்க தப்பு மேல தப்பு பண்ண பாக்குறீங்கம்மா. இனியன் மாமா அந்த பொண்ணை விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மாலு வர்றது எனக்கு எதுவும் சரியா படலம்மா. ஐயோ என் பழைய பஞ்சாங்கமே போதும், ரொம்ப பூமர் ஆண்டி மாதிரி பேசிட்டு இருக்க. எனக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆமா நீ மட்டும் என்ன யோகியமா? நீ என்ன வெற்றி மாமா வெற்றி மாமா வெற்றி மாமா பின்னாடி சுத்திட்டு இருக்க. ஒருவேளை வெற்றி இந்த மாதிரி வேற யாராவது மனசுல நினைச்சிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஹலோ, தேவையில்லாம பேசாத. வெற்றி மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. எனக்கு வெற்றி மாமா பத்தி நல்லா தெரியும். அவர் சின்ன வயசுல இருந்து என்னை மட்டும்தான் பிடிக்கும், என்னை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும். தேவையில்லாம இப்ப நான் உனக்கு சொன்னேன்னு அதை எனக்கே சொல்லாத. உனக்குன்னு ஒண்ணு வரும்போது எவ்வளவு கோவம் வருது, அப்படிதானே எனக்கும் இருக்கும். நான் கேட்டதுக்கு பதில சொல்லு. ஒருவேளை வெற்றி இதே மாதிரிலாம் பண்ணியிருந்தானா நீ என்ன பண்ணுவ? அப்படி வெற்றி மாமா யாரையாவது விரும்புறேன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா அப்ப என் முடிவு என்னவா இருக்கும்னு அப்ப பாருங்க. இப்ப சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இங்க பாரு மாலு, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அம்மா பேச்சை கேட்டுட்டு நீயும் இப்படி இருக்காத. அம்மா, இவளுக்கு நீங்க தான் சொல்லி திருத்தணும். நீங்க என்னடானா அவளுக்கு கூட இன்னும் ஏத்தி கொடுக்குறீங்க. அஞ்சு, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது. எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீ இந்த விஷயத்தை தலையிடாத. சே, உங்களுக்கெல்லாம் போய் சொல்ற பாருங்க, உங்களுக்கெல்லாம் நல்லதுக்கே காலம் இல்ல. நான் உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். நான் போறேன். அதை ஃபர்ஸ்டே பண்ணிருக்கணும். எதுக்கு இவ்வளவு தூரம் ஆர்குமெண்ட்? போ, போய் வேலையை பாரு. நான் போய் இனியன் மாமா பாக்குறேன். போமா. மாலு, அஞ்சு சொல்றான்னு நீ அதெல்லாம் பெருசா மனசுல எடுத்துக்காத. நீ என்ன முடிவோட வந்திருக்கியோ அந்த முடிவுல தெளிவாயிரு. அம்மா, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. அப்புறம் நீங்க சொன்னதுனால மட்டும் நான் இனியன் மாமா பின்னாடி சுத்தி சுத்தி வரல. சின்ன வயசுல இருந்து அவரை நினைச்சிட்டு இருக்கேம்மா. அவர் தான் எனக்குன்னு என்னைக்கும் முடிவு பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அவ்வளவு லேசான இனியன் மாமா விட்ட மாட்டேன். இவ சொல்றான்னு அதெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்க மாட்டேன். இவளுக்கு இன்னும் மெச்சூர்டு வரலமா. அஞ்சுக்கு மெச்சூர்டு வரும்போது அப்ப தெரியும் இதோட வலி என்னன்னு. இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல பாத்தீங்களா? ஒருவேளை வெற்றியும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணா அப்ப இவளோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பாப்போமே. மேபி வெற்றி அப்படி பண்ண மாட்டான், பாப்போம். ஆமா மாலு, நீ சொல்றது கரெக்ட் தான். வெற்றியோட பார்வை எங்கேயும் போயிட விடக்கூடாது. வெற்றி அஞ்சுவை மட்டும்தான் பார்க்கணும். வெற்றிக்கு அஞ்சுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். அதே போல உனக்கும் இனியனுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். அதுக்காக மட்டும்தான் நம்ம இங்க வந்திருக்கோம். அதை மனசுல வச்சுக்கிட்டு நீ நடந்துக்க. அஞ்சுக்கிட்ட எப்படி பேசி நடந்துக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். அவகிட்ட நான் பேசி நான் நடந்துக்க வைக்கிறேன். இங்க பாரு, இனியன் அந்த பொண்ணு மனசுல நினைக்கிறான் நினைக்கல அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. அந்த இடத்துல நீ தான் இருக்கணும். அந்த பொண்ணு உட்கார வேண்டிய இடத்துல நீ தான் உட்காரணும். இனியன் உன் கழுத்துல தான் தாலியை கட்டணும். இதுக்கு நீ என்ன பண்ணாலும் சரி, அம்மாவோட சப்போர்ட் எல்லாமே உனக்கு இருக்கு. டோன்ட் வரிமா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல. இனியன் மாமாவை சின்ன வயசுல இருந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கேம்மா. அப்படியெல்லாம் அவர் யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன். அவரு இந்த மாலினிக்கு மட்டும்தான். இனியனும் மாலினியும் தான் சேரணும். இனியன் எனக்கானவர். அவரை எப்படிம்மா நான் விட்டுருவேன்? விட மாட்டேமா. வெரி குட் மாலு, இதையே மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணு. சரி, அம்மாக்குள்ள வேலை இருக்கு, போய் பாரு. ஓகேம்மா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இனியன் மாமா, நீங்க எனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான்டா இனியா. உன்னை அவ்வளோ லேஸ்லாம் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த மாலு மட்டும்தான் கூட இருப்பான். உன் கை விரல் படுறதும் இந்த மாலு மேல மட்டும்தான் இருக்கணும். உன் மூச்சு காத்து இந்த மாலு மேல மட்டும்தான் படணும். உன்னை நான் அணு அணுவா ரசிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடா வேற ஒருத்தைய பிடிச்சிருக்குன்னு சொல்ற. வேற ஒருத்தைய பிடிச்சிருக்குன்னு சொன்ன வாயால இந்த மாலுவை மட்டும்தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைப்பேன்டா Iniya. Iniya, I love you, I love you so much டா. டேய் இனியா, எனக்கானவன் எப்படி இருக்கணுமோ அப்படி எல்லாம் நீ இருக்க. அப்படி நீ இருக்கும்போது உன்னை விட்டுருவேனா என்ன? Love you, love you so much.
ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன். என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். என் நாடை தாங்கிக் கொள்ள, என் கூந்தல் ஏந்திக் கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா?
தங்கிட தின்ன கதின்ன த தின்ன கதின்ன த தின்ன.
இடுப்ப பாக்குறான், ஐயையோ இடுப்ப பாக்குறான், அடுப்பு மேல அடுப்பு மூட்டி சமைக்க பாக்குறான், மடிப்பு வளைவுல மெதுவா பைக்கு ஓட்டுறான், ஸ்பீடு பிரேக்ல கீரை போட்டு எகிரி குதிக்கிறான்.
Hello hello,
ஆ, கூப்பிட்டீங்களா?
என்னது கூப்பிட்டீங்களாவா? ஹலோ, நீங்க தானேங்க பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இங்க வந்து என்னமோ திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க என்ன பார்த்தீங்க?
என்னத்த சொல்ல, என்னென்னத்தையும் பார்த்தேன், அதெல்லாம் சொல்ல முடியுமா? டி வெற்றி, நல்ல வேலை அவ கூப்பிட்டுட்டான். சுய நினைவுக்கு வந்த இல்லை போதையிலே இருப்ப போல இருக்கேன். எப்பா இப்படி ஏறுதுடா டேய்.
ஹலோ ஹலோ
அட என்னம்மா சிக்னல் கிடைக்காத போன்ல பேசுற மாதிரி ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அழகா வெற்றி டார்லிங்னு கூப்பிடுவீங்களா, அது மாதிரியே கூப்பிடுங்க.
ஹலோ, அன்னைக்கு ஏதோ உங்க மம்மி கூப்பிட்டாங்க, சரி நீங்க காதுல ப்ளூடூத் வச்சிருந்தீங்க, உங்களை கூப்பிட முடியலையேன்னு அப்படி கூப்பிட்டேன். நீங்க என்ன ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துட்டு அப்படியே கூப்பிட சொல்றீங்க?
என்னன்னு தெரியலையே, உன்னை பார்த்தாலே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க தான் தோணுது. இப்போ கூட கையெல்லாம் பரபரன்னு தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண, ஃபைனலா ஒரு விஷயம் இருக்கு, அதுவும் நீதானு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் தெரியும் வெற்றி யாருன்னு.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னங்க கேட்டுட்டே இருக்கேன் பதில் சொல்லாம அப்படியே ஈன்னு பல காமிச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ என்னம்மா உனக்கு வெற்றி டார்லிங் கூப்பிட பிடிக்கலன்னா மாமான்னு கூப்பிடு, வெற்றி மாமான்னு அப்படி கூப்பிடுங்க. நீங்க அப்படி கூப்பிட்டா கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ, என்னங்க வர வர பேச்சு எதுவும் சரியில்லாத மாதிரி இருக்கு. மாமாவா? மாமான்னு நான் உங்களை கூப்பிடணும். ஆமா, என்ன நினைப்புல இருக்கீங்க சாரு?
என்னன்னு சொல்ல, இது ஏதோ நினப்பில் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வராத ஒரு ஃபீலிங்ல இருக்கேன். அது உன்னை பார்த்ததுலேருந்து வந்துருச்சுடி. நான் நானாவே இல்லடி. ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. இனிமே உன்னை தனியாக மீட் பண்றது அவாய்ட் பண்ணணும். என் கண்ட்ரோலை மீறிடுவணும்னு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆனா நான் நினைச்ச ஒரு விஷயம் அது நீதானு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் என்ன, எல்லாத்தையும் மீறிடுவேன்.
ஹலோ ஹலோ,
இவ இந்த ஹலோல இருந்து வெளியில வரமாட்டா போல இருக்கு. எப்படியாவது வர வைப்போம்.
என்னங்க அம்மா, எதுக்கு இப்ப என்ன தனியா பேசணும்னு சொல்லிட்டு தர தரன்னு கையை பிடிச்சிட்டு என்னமோ கட்டின?
கட்டுன ஏதோ சொல்ல வந்தீங்க, அதை சொல்லுங்க.
அது அது ஒண்ணும் இல்லையே, நான் எதுவும் சொல்ல வரலையே.
இல்லைங்க, இப்ப ஏதோ சொல்ல வந்தீங்களே, கட்டின பொண்டாட்டி மாதிரி கையை பிடிச்சி இழுத்துட்டு வரேன்னு தானே சொல்ல வந்தீங்க. அப்படிதானேங்க சொல்ல வந்தீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன நீங்களா ஏதோ இமேஜினேஷன்ல போயிட்டே போறீங்க? நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்ல வரல.
அப்படியே இல்லைங்க, இந்த டைலாக் கூட அந்த டைலாக் தானே வரும். ஏதோ கட்டின அப்படின்னீங்களா? நான் நினைச்சேன் கட்டின பொண்டாட்டிய உரிமையா கையை பிடிச்சி கூட்டிட்டு வர மாதிரி அப்படிதான் கேட்க வரீங்களோன்னு நான் நினைச்சிட்டேங்க.
அப்படிலாம் இல்லையே, நான் ஒன்றும் அப்படி சொல்லணும்னு நினைக்கல. நான் சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம், எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அதை சொல்லுங்க. என்ன பேசணும் உங்களுக்கு?
அதுவா, அது ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு முக்கியமான விஷயம்தான். அந்த முக்கியமான விஷயத்தை பத்தி பேசி ரெண்டு பேரும் ஒரு தெளிவுக்கு வரலாமே அப்படின்னு தான். அது என்னன்னா,
என்ன நெளிவெல்லாம் ஓவரா இருக்கு. ஹலோ ஹலோ, ஓவரா நெளியாதீங்க, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வாங்க.
என்னது மேட்ரா? அதுவும் ஸ்ட்ரெயிட் ஆகும். ஆ, நான் ஓகே தாங்க.
ஹலோ ஹலோ, என்னங்க நான் சொன்னது ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வாங்கன்னு, நீங்க என்ன எதுக்கு இப்ப பக்கத்துல வந்தீங்க?
விஷயத்துக்கா? நான் கூட கொஞ்ச நேரத்துல சந்தோஷப்பட்டுட்டேன். என்னடா இவளே மேட்ருக்கு வான்னு கூப்பிடறாளேன்னு நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன்.
ஐயோடா, என்னங்க பேச்சும் சரியில்லை பார்வையும் சரியில்லை, ஒரு மார்க்கமாவே இருக்கிறீங்க. என்ன எதுக்கு இப்ப இப்படி எல்லாம்?
அதுவாங்க என்னன்னு சொல்ல, பேச்சு மட்டும் இல்லைங்க, இப்ப நானே சரியில்லை. அது ஒன்றும் இல்லைங்க, நமக்குள்ள வேற அப்பப்ப பல விதமான மோதல்லாம் இருக்கான். அதாங்க நேத்து கூட ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதி கீழே விழுந்து கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு.
ஹலோ ஹலோ ஹலோ, நிறுத்துங்க. என்னங்க கிட்ட ஓவரா பேசிட்டே போவீங்க? அப்படிலாம் ஒண்ணும் நம்ம கட்டி உருண்டு பெறலெல்லாம் இல்ல. நான் விழுந்தேன், என் மேல நீங்க விழுந்துட்டீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அங்க நடந்தது. நீங்க விட்டா ஓவரா பேசிட்டு போறீங்க.
ஓ அப்படியா, சரி ஓகே. நேற்று ஏதோ நடக்கலாம், ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. நானும் வர நீங்க வர, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதி கட்டி பிடிச்சி உதரோட உதறி வச்சு சும்மா நச்சுன்னு.
ஏங்க நிறுத்துங்க, அதுக்கு மேல போகாதீங்க. என்ன ஏதோ தெரியாம நடந்துருச்சு, என்னமோ வர்ணிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல அபி, நடந்தது ஒரு ஆக்சிடென்ட் தான். ஆனா பாரு, இந்த ஆக்சிடென்ட்ல என் கை உன் இடுப்புல பட்டு உன் உதடும் என் உதடும் அப்படியே.
போதும் போதும் போதும், அதுக்கு மேல சொல்ல வேணாம், விட்டுருங்க. அதான் தெரியாம நடந்துருச்சுல, தெரியாம தானே உங்க கையை இடுப்புல பட்டுச்சு. அதை நீங்க அப்பவே மறந்துடுங்க, நானும் மறந்துட்டேன். இனிமே எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? தயவு செஞ்சு பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் அந்த விஷயத்த மறந்துடலாம், சரியா?
அப்படி சொல்றீங்களா? ஆனா என்ன, என்னாலதான் மறக்க முடியுமான்னு தெரியல. இல்லைங்க, இப்ப கூட என் கண்ணு முன்னாடி சில பலான விஷயங்கள் வந்து போகுதா.
வெற்றி, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? பாருங்க வெற்றி, அது ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதை வச்சு நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு போறீங்க? நீங்களும் தெரியாம வந்தீங்க, நானும் தெரியாம வந்தேன், ரெண்டு பேரும் தெரியாம வந்ததுனால மோதிக்கிட்டோம். ஏதோ ஆக்சிடென்டா இந்த விஷயம் நடந்துருச்சு. நீங்க என்ன அதை வேற மாதிரி கொண்டு போறீங்க? இனிமே அதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ்.
அப்போ இது ஒரு ஆக்சிடென்ட்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
என்னங்க என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்னங்க, நானும் தெரியாம வந்து நீங்களும் தெரியாம வந்தீங்க. ரெண்டு பேரும் இது நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆனா ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. அது ஒரு ஆக்சிடென்ட்னு நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தா நீங்க என்னடானா என்கிட்ட கோச்சுக்கிட்டு வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டே இருந்துட்டீங்க. எனக்கு அப்போ ரொம்ப ஹர்ட் ஆச்சு. நான் எந்த தப்புமே பண்ணலையே, ஆனா எதுக்கு அபி நம்ம கிட்ட கோச்சிட்டாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதான் உங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாமேன்னு தான் கூப்பிட்டு வந்தேன். அதான் அதுக்கு இப்படி கொஞ்சம் பேசுற மாதிரி ஆயிடுச்சு. சாரி, தப்பா ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
அட இதானா, நல்லா வேற நான் கொஞ்ச நேரத்துல பயந்து போயிட்டேன், என்னடா இவர் இப்படி எல்லாம் பேசாருன்ட்டு. சாரிங்க, நானும் அதுக்கப்புறமா தான் ரியலைஸ் பண்ணேன் இவர் மேல என்ன தப்பு இருக்கு, ரெண்டு பேருமே தெரியாம தான் வந்து மோதிட்டோம் அப்படின்னு எனக்கும் அப்புறமா தான் புரிஞ்சுது. நானே உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க அதுக்குள்ள இப்படி ஒண்ணு பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல. நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். என்ன சொன்னீங்க? தப்பா ஏதாவது பேசியிருந்தாவா? பேசின மொத்தமே தப்பு தாங்க.
இல்ல அபி, மறுபடியும் உங்களை எப்படி பழையபடி கொண்டு வருதுன்னு தெரியல, அதான் கொஞ்சம் இப்படி பேசுற மாதிரி ஆயிடுச்சு. I'm really sorry, தெரியாம தான் பேசுனேன். I'm sorry.
Okay okay புரிஞ்சுது. நான் சும்மா சொல்லக்கூடாது, ரொமான்டிக்கா ரொம்ப நல்லாவே பேசுறீங்க. உங்களுக்கு வரப்போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
அவ கொடுத்து வச்சவன் இல்லை, நான் தான் கொடுத்து வச்சவன். இப்படி ஒரு தேவதை கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என்னை டீப்பா நினைக்கிறவளும் நீயா தாண்டி இருக்கணும். தயவு செஞ்சு என்ன நினைடி, நீ என்ன நினைக்கணும்டி. நீ என்ன நினைச்சா மட்டும்தான் நான் அபி ப்ளீஸ் நினைச்சிரு.
ராஜகுமாரி ரகசிய சிருங்காரி மெல்ல எந்தன் காதோடு நீ பாடு காதல் வரி.
நெஞ்சம் எனும் ஊரினிலே, காதல் எனும் தெருவினிலே, கனவு எனும் வாசலிலே என்னை கட்டிக்கொள்ள வந்தாயே.
பூவிலே செய்த சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலையல்லவா, தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
அபி எங்கடி இருக்கீங்க ரெண்டு பேரும்? வீட்டுல யாருமே ஆளை காணோம், கதவு பார்த்து திறந்து கிடக்கு. ஐயோ அம்மாங்க.
ம் ஆமாங்க, உங்க அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு. சரி வாங்க நம்ம போவோம்.
என்ன நோமாங்க? ஏங்க எங்க அம்மாங்க.
அட நானும் அதானங்க சொன்னேன், உங்க அம்மா வந்திருக்காங்க, ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்காங்க போல, வாங்க நம்ம போவோம்.
ஐயோ எப்படிங்க நம்ம போறது? இப்ப நம்ம ரெண்டு பேரும் மட்டும் மொட்டை மாடியில இருந்து கீழே இறங்கணும், அவ்வளவுதான். அம்மா நம்ம ரெண்டு பேரும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் மேல இருக்கோம், அக்காவும் இனியன் மாமாவும் கீழே என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா அம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, வீடு திறந்து கிடக்கு, எங்கடி போனீங்கன்னு. அப்ப அக்காவும் இனியன் மாமா வீட்டுல இல்லையா?
அட ஆமா அபி, இனியும் அண்ணாவையும் சரணாவையும் கீழே தானே விட்டு வந்தோம். அவங்க ரெண்டு பேரும் கீழே தானே பேசிட்டு இருந்தாங்க. ஆமா நீங்க சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் போனா தப்பா தான் நினைப்பாங்க. அம்மா இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே. அம்மா மட்டும் என்னை இப்படி பார்த்தாங்க அவ்வளவுதான், விளக்க மாதிரி எனக்கு பெஞ்சிரும் பாத்துக்கோங்க.
என்னது விளக்கமாறு பிஞ்சிருமா அப்படின்னா?
You don't know விளக்கமாறு? ஐயோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ப்ரூம் ஸ்டிக். ப்ரூம் ஸ்டிக் தெரியுமா? ப்ரூம் ஸ்டிக்காலே என்ன பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சு அதையே நாளா பிச்சு எடுத்துருவாங்க. இப்ப புரிஞ்சுதா?
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அத்தைக்கு அவ்வளோ கோவம் வருமா என்ன? உங்க உடம்பு அதெல்லாம் தாங்குமா என்ன? ஏங்க அப்படின்னா அடிக்க வேணாம்னு சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் அடிச்சா எனக்கு கஷ்டமா இருக்கும்.
என்ன அடிச்சா உங்களுக்கு எங்க கஷ்டமா இருக்கு?
அது வந்து ஏங்க உங்க அம்மா தேடுறாங்க, இப்ப என்ன பண்றது?
அபி எங்கடி இருக்க?
அது முதல்ல பாருங்க. நம்ம விஷயம்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப உங்க அம்மா தேடுறாங்களே, என்ன பண்றது?
அட ஆமால, அம்மா தேடிட்டு மொட்டை மாடி தான் வராங்கன்னு நினைக்கிறேன். இப்ப என்னங்க பண்றது? நம்ம எங்கேயாவது ஒளிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த மொட்டை மாடியில எங்கெங்க ஒளியறது?
ஐயோ எங்கேயாவது போய் ஒளிஞ்சுப்போம் வாங்க.
சரி வாங்க. டேய் வெற்றி, இன்னும் நீ என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கோ தெரியல. ஆனா இப்படி நீ பண்றதெல்லாம் மம்மி மட்டும் பார்த்தாங்க, ஐயோ அப்பப்போ மம்மி முகம் வேற முன்னாடி வந்து வந்து போகுதே. எதுக்காவது கிளைமேக்ஸ் எண்டு கார்டுன்னு போட்டு விட்டுற போறாங்களோன்னு பயமா இருக்கு.
எங்க இப்ப யோசிக்கிறதுலாம் நேரம் இல்ல, வாங்க போவோம்.
அங்க போலான்னா எங்க போறது? இங்க எங்கன்னு ஒளியறது அபி?
ஐயோ முதல்ல இங்க இருந்து போவோம், அங்க போய் எங்கேயாவது ஒளிவோம் வாங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம்.
அபி
அபி அபி இப்படி வாங்க, அமைதியா இருங்க. அத்தை இங்க இருந்து போற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆமா வெற்றி, அம்மா மட்டும் நம்மள பார்த்தாங்க அவ்வளவுதான், கண்டிப்பா தப்பா எடுத்துப்பாங்க. அம்மா போகணும். ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, பயமா இருக்கு வெற்றி.
சரிங்க, பயப்படாதீங்க, இருங்க. அத்தை போனதும் நம்ம எப்படியாவது கீழே போயிடுவோம். அண்ணனும் சகானாவும் என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே.
அதான் எனக்கும் தெரியல, அக்கா எங்க போனான்னு தெரியலையே. ஆமா இனியன் மாமா கீழே தானே இருந்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் கீழே தானே விட்டு வந்தோம். இவளுங்க எங்க போனாலுங்க? வீட்டை வேற திறந்து விட்டு வச்சிருக்காளுங்க. இவளுங்களை நம்பி வீட்டை விட்டுட்டு போனா இவளுங்க பாரு எப்படி இப்படி போட்டுட்டு எங்கேயோ போயிட்டானுங்க. அம்மு அபி எங்க போனாலுங்கன்னு தெரியலையே.
அதான் அபி தெரியல. அத்தை கேட்கறத பார்த்தா அப்போ அண்ணனும் சகனாவும் கீழே இல்ல போல இருக்கே, வேற எங்கேயாவது போயிருப்பாங்களா?
தெரியலையே வெற்றி, என்ன நடக்குதுன்னு. ஐயோ போச்சு போச்சு. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கூட எதுவும் நினைக்க மாட்டாங்க. அவங்களாவது பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு இப்ப நிச்சயதார்த்தம் நடக்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஆனா நம்ம ரெண்டு பேரையும் இப்படி பார்த்தாங்க அவ்வளவுதான்.
இப்படி பார்த்தா என்னங்க ஆகும்?
என்ன ஆகுமா? நம்மளை இப்படி பார்த்தத உங்க மம்மி கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேவா?
சரி சரி, இப்ப எதுக்கு அதை வேற ஞாபகப்படுத்திக்கிட்டு. Mummy sorry mummy.
அக்கா சகனா இங்க இருக்கா அக்கா? கீழே வாக்கா. சகனா மட்டும் இல்ல, இங்க யார் வந்திருக்கா பாரு, வாக்கா. கங்கா அம்மா கீழே இருக்காளா? ஆமாக்கா, இங்க வாங்க. அம்மா கீழே இருக்கானு அப்ப அபியும் கீழே தான் இருப்பா. சரி கங்கா, இதோ வரேன். சரிக்கா. அப்பாடா, அம்மா போயிட்டாங்க, நம்மள பார்க்கல. விளக்கமா தடியில இருந்து தப்பிச்சுட்டேன்.
ஆமா ஆமா, மொத்தத்துல ரெண்டு பேருமே தப்பிச்சிட்டோம். அப்பா கொஞ்ச நேரத்துல பயம் பொறுத்துட்டீங்க.
எங்க அம்மா பத்தி உங்களுக்கு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா மேல நின்னுட்டு இருந்ததை பார்த்து இருந்தாங்க அவ்வளவுதான். என்ன ஆமா, இது என்ன எப்பல இருந்து இப்படி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அது அது அபி, அத்தை வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஓடி வந்தோமா? நீங்க மாட்டிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியாம புடிச்சிட்டேன்.
ஒரு பொண்ணை பார்த்த அந்த செகண்ட்லயே நம்ம மனசு சொல்லும், இப்ப தாண்டா உன் பொண்டாட்டி.
கடவுள் வரங்கள் தரும் பல கதை கேட்டேன், அவரே வரமாய் வருவதை இங்கு பார்த்தேன். வேறு என்ன வேண்டும்
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேலிளம் தத்தை போர் புது வித்தை காட்டிடவா. லலலா லலலா.
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா? ஓ.